நாம் யாவரும் அமர்ந்து கொள்ளலாம். மீண்டுமாய் உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராய் அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். நம் சமீப காலங்களாய் இந்த உவமைகளை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். மொத்தமாய் நாற்பத்தி ஆறு உவமைகள் இருக்கிறது. ரெண்டு உவமைகளை நிறைவு செய்திருக்கிறோம். மூன்றாவது உவமை ஆகாயத்து பறவைகளை குறித்ததான ஒரு உவமைத்தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அதிலே மத்தேயு மற்றும் லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் ரெண்டு பேரும் அதை எந்த விதமாய் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் இத்தனை நாட்களாய் நம்ம தியானித்து கொண்டிருந்தோம். அதிலிருந்து பல காரியங்களை, பல வெளிப்பாடின் சத்தியங்களை கர்த்தர் நம்மோடு கூட பேசினார் என்பது உண்மை. இன்றும் கூட நம்மோடு கூட கர்த்தர் பேசுகிற காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆண்டவருக்குள் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
இரண்டு எஜமான்கள்
இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது, ஒருவனை பகைத்து மற்றொருவனை சிநேகிப்பான்,
ஒருவனாலும் ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றிக் கொண்டு
அல்லது ஒருவனை பற்றி கொண்டு
மற்றவனை அசட்டை பண்ணுவான்.
மற்றொருவனை அசட்டை பண்ணுவான்.
தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது.
தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிற காரியம் ஆகாயத்து பறவைகளை குறித்ததான உவமை என்று சொல்லி இவ்வளோ காரியங்களை கர்த்தர் விளக்கமாய் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த மலை பிரசங்கத்தை கேட்க வந்த பல விதமான மக்கள், படித்தவர்களும் படிப்பறிவற்ற பாமர மக்களும், மீன் பிடிப்பவர்களும், மீனை வெட்டி கொடுப்பவர்களும், அதை சுத்தம் செய்கிறவர்கள், இன்னும் இந்த படகை கட்டுகிறவர்கள், படகை சுத்தம் செய்கிறவர்கள் என்று சொல்லி பல விதமான மக்கள் கூடியிருக்கிற இடத்துல கர்த்தர் இந்த பரலோகத்தினுடைய ரகசியங்களை பூலோகத்துக்குரிய காரியங்களோடு கூட ஒப்பிட்டு வெளிப்படுதலோடு கூட தீர்க்க தரிசனமாய் அவர்களோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது, ஆகாயத்து பறவைகளுக்கு மனித வாழ்வு எப்படிப்பட்டவரும், ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் மனித வாழ்வை எவ்வளோ திறம்பட எவ்வளோ ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக நம்ம நினைப்போம். நம்மளை விட இந்த பறவைங்க பாருங்க, அது நல்லா பறக்குது, எங்கன்னா யாருன்னா சாப்பாடு வைக்கிறாங்க சாப்பிட்டு வந்துடுது, அது எங்கே போய் எதுவும் உழைக்கிறது இல்லை. நம்ம போய் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்னா நாள் முழுதும் உழைக்கணும், நாய் படாத பாடுபடணும், இல்லை ரத்தத்தை சிந்தணும், வேர்வையை சிந்தணும். இப்படி நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இவைகளையெல்லாம் பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தமானவர்கள். அது கலர் கலராக ட்ரெஸ்ஸு போட முடியாது, அது மழை வந்தாலும் இடி இடித்தாலும் ஏதோ ஒரு மரத்தில் ஒரு கூடு கட்டி நினைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம அப்படி இல்லை. நம்மளுக்கு நல்ல வீடு கொடுத்துருக்கிறாரு, நல்ல இருப்பிடம், நல்ல உணவு, நல்ல உடை கொடுத்துருக்கிறாரு. கர்த்தருடைய கிருபையில நல்லா தான் இருக்கிறோம், பாதுகாப்பாக தான் இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்கள் மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு உங்கள் வாழ்க்கை பார்க்கக்கூடாது, மிருகங்களோடு உங்கள் வாழ்க்கையை ஒப்பிடக்கூடாது. அங்கே இருக்கிற மக்கள் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க போல, எல்லாம் நல்லா இருக்குது இந்த உலகத்தில், மனுஷனாக பிறந்த நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அவங்கள பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, அவங்களெல்லாம் விட நீங்கள் ரொம்ப விசேஷித்தமானவர்கள். பக்கத்தில் கை குத்து சொல்லுங்க, ரொம்ப விசேஷித்தமானவங்க. ஆமாம், ரொம்ப விசேஷமானவங்க நீங்கள். ஆமாம், இப்போ தான் பார்க்குறோம் விசேஷமானவங்களை பக்கத்தில். ரொம்ப விசேஷமாக கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். விசேஷமான ரொம்ப சிறப்புக்குரியவர்கள் நம்ம. அப்படின்னா சிறப்பு கர்த்தர் நம்மக்கிட்ட பார்த்துட்டாரு தெரியல, ஆனால் ஆண்டவர் நம்மளை சிறப்புக்குரியவர்களை தான் வச்சிருக்கிறாரு. உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் கொடுத்துறாரு, உங்களுக்கு தனித்துவத்தை கொடுத்து அடையாளப்படுத்தி கர்த்தர் அமர வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். மேற்கொண்ட வசனங்களை கடந்த வாரங்கள் நம்ம தியானித்தோம். இன்றைக்கு தியானத்துக்கென்று இந்த ஆகாயத்து பட்சிகளை, ஆகாயத்து பறவைகளை குறித்த உவமைகளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ரெண்டு எஜமானுக்கு ஒரே ஆளு ரெண்டு இடத்துல வேலை செய்ய முடியாது. அப்படி வேலை செஞ்சனா என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை சார்ந்து தான் நம்ம இருக்க முடியும். ஒருத்தரை கனம் பண்ணுவோம், இன்னொருத்தரை கனவீனம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. கர்த்தர் ஏன் இதை சபைக்கு சொல்லுகிறார் என்றால், உலகத்துக்கு ஊழியம் செய்கிறவங்கன்னு இருக்கிறாங்க, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவன்னு இருக்கிறோம். இல்லை, சபைக்குரியது சபையில செய்யணும், வேலையில இருக்கிறது வேலையில செய்யணும். வேலையில போய் சபையை பத்தி பேசக்கூடாது, சபையில வந்து வேலையை பத்தி பேசிட்டு இருக்க கூடாது. ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. நான் உலகத்தையும் நேசிப்பேன் சபையும் நேசிப்பேன்னு சொன்னா ஒருவராலும் அது கூடாத காரியம். நான் ஆண்டவரையும் நேசிப்பேன், உலகத்தில் இருக்கிற பாவத்தையும் நேசிப்பேன். நான் உலகத்தில் இருக்கிறபடியும் நான் வாழ்வேன், சபையில் இருக்கிறபடி கிறிஸ்துவுக்காகவும் நான் வாழ ஒப்பு கொடுக்கிறேன், உலகத்தில் இருக்கிற மற்றபடி வாழவும் என்ன பண்றேன், ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி ரெண்டு எஜமானுக்கு நீங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. பிசாசுக்கும் வேலை செய்கிறோம், ஆண்டவருக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்படி ரெண்டு விதமான நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோன்னா அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு பலனும் கிடையாது. ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்யறது வரைக்கும் ஒரு இடத்துல உண்மையா இருந்துருது நல்லது. அது பிசாசு கூட இருக்கட்டும். ஒன்று பிசாசுக்கு உண்மையா இருங்க, இல்லைன்னா ஆண்டவருக்கு உண்மையா இருங்க. ஆத்துல ஒரு காலம் சேத்துல ஒரு காலமா இருக்கக்கூடாது. அதுல பாதி இதுல பாதி இருக்கக்கூடாது. ஒன்று இருந்தா அப்படி இரு, ஒன்று அனலா இரு, இல்லைன்னா என்ன பண்ணு, குளிரா இருந்துரு. வெது வெதுப்பா இருந்தா கர்த்தர் வாந்தி பண்ணி போட்டுருவாரு. ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற பொறுப்புகள், நமக்கென்று வைத்திருக்கிற ஊழியங்கள், நமக்கென்று வைத்திருக்கிற அழைப்புகள். கர்த்தர் சொல்லுகிறார், இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. உலகத்தின் காரியத்தோடு கூட நான் ஒத்து போவேன். உலகத்தில் நடக்கிற எல்லா காரியத்திலும் எனக்கு எனக்கு நான் காம்ப்ரமைஸ் ஆயிடுவேன். எனக்கு அதுவும் பிடிக்குது, எனக்கு இதுவும் பிடிக்குது, என்ன பண்றது நான்? ஆண்டவர் என்ன அப்படி படிச்சுட்டாரு. அப்படிலாம் கிடையாது பிரதர், நானும் மனுஷன் தானே, எனக்கும் ஆசைகள் இருக்காதா? என்னால் அப்படியும் இருக்க முடியுது, இப்படியும் இருக்க முடியுது. அப்படிலாம் இருக்க முடியாது. ஒன்று இருந்தால் அப்படி இருக்கணும், இல்லைன்னா இப்படி இருக்கணும். ரெண்டு, அதாவது ஒரு இடத்துல தலை காட்டுறது, ஒரு இடத்துல வாழை காட்டுறது, அப்படி இருந்தோன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியாயிடும், ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்குரியதாகிடும். ஆண்டவர் சொல்ற ரெண்டு எஜமானர்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. உலகத்துக்கும் ஆண்டவருக்கும் ஒன்றா நிற்க முடியாது. ஒன்று உலகத்தில் இருந்துருங்க, இல்லைன்னா ஆண்டவருக்கு நின்றுங்க. ரெண்டு இடத்துலையுமே பாதி பாதி ஆசீர்வாதம் தான் வரும். உலக பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை விட்டுட்டானா. அந்த மாதிரி ஆண் ஒன்று ஆண்டவரை நம்பி வந்துரு சபைக்கு, இல்லைன்னா உலகத்தை நம்பி உலகத்துல இருந்துடு. அதில் பாதி இதில் பாதி நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை வந்து அதில் பாதி இதில் பாதி இருக்குது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதை கர்த்தர் அங்கீகரிக்கவே மாட்டார். ஆண்டவர் எப்பொழுதுமே எதிர்பார்க்கிறது, ஒரு விசுவாசிக்கிட்டையா இருந்தாலும் ஒரு போதகர்கிட்டையா இருந்தாலும் அவருடைய பிள்ளைங்கன்னு யாரெல்லாம் அவர் நம்புறாரோ அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கறதுனா தெரியுமா, தன்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. உன்னை முழுமையை என்கிட்ட கொடு மகளே. அதுக்கு தான் சொல்றாரு, உங்களுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கணும்? கடுகு அளவு விசுவாசம் என்பதற்கு, கடுகு என்பது ஒரு சிறிய விதையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு முழுமை இருக்கும். வேற எந்த விதைகள் எடுத்தாலும் அதில் ஒரு ஒரு வேற எந்த விதைகளை எடுத்து பாருங்கள், அதில் ஒரு பள்ளம் இருக்கும், இல்லை மூக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் எந்த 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 நீங்கள் வே வேற எந்த சீட்ஸ் வேணால் எடுத்து பாருங்கள், அந்த சீட்ஸில் வந்து என்ன இருக்கும்? மூக்கு இருக்கும், மூக்கடலைன்றாங்க, இல்லை பட்டாணி கூட வந்து ஒரு இடத்துல பள்ளமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு முழுமை இருக்காது. ஆனால் கடுகு விதை என்பது முழுமையானது. உனக்கு விசுவாசம் ரொம்ப சின்ன விசுவாசமாக இருந்தால் கூட முழுமையாக இருக்கணும். முழுமையை என்ன நம்பணும், முழுமையாக கர்த்தரை நம்பணுன்றது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, விரும்புகிறாரு. கொஞ்சத்தில் உண்மை அப்படின்றதுனா முழுமையாக இருக்கணும். ஆண்டவர் முழுமையை எதிர்பார்க்கிறாரு. நான் பாதிய உலகத்துக்கும் பாதி ஆண்டவருக்கும் கொடுக்குறேன், ஃபிஃப்டி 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 ஆண்டவரே, உங்களுக்கு பாதி உலகத்துக்கு பாதி. என் உடம்பு பாதி வந்து பாவத்தில் இருக்கும், பாதி உடம்பு வந்து இயேசுக்குள்ளே இருக்கும். தலை வரைக்கும், தலையிலிருந்து வயிறு வரைக்கும் ஆண்டவர்கிட்ட எப்படி இருக்கும், மீதி எல்லாம் பிசாசு கிட்ட இருக்கும். ஆண்டவரே உலகத்துக்கு பாதி என்னை ஒப்பு கொடுத்துருக்குற, உமக்கு பாதி ஒப்பு கொடுத்துருக்குற, ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏற்றுங்க ஆண்டவரே.
உங்களுக்கு யாருன்னா பாதி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குமா? நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு நீங்கள் வேலை செய்கிறீங்க, முழு சம்பளம் பேசிட்டு பாதி சம்பளம் கொடுத்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? வயிறு எரியும். அதை தாண்டி என்ன பண்ணுவாங்க? மண் வாரி தூத்துவாங்க. அட பாவி, நான் வாரின்னு போவோ, என்ன கெதி காண்பியோ நீ? ஆ நூறுரூபா பேசி போட்டு ஐம்பது ரூபா கொடுக்குறிய கூலி, உன் புள்ளைக்குட்டி உருப்படுமா, உன் குடும்பம் உருப்படும், ஆயிரத்தெட்டு சாபம் விடுவான். இப்போ உலகத்திற்கு ஒரு நீதி, நீ உனக்கு சம்பளம் பாதி கட் பண்ணானவே உனக்கு வயிற்றுலாம் இருக்குது. இப்போ ஆண்டவருக்கு உனக்கு பாதி தானே குத்துக்கிற, மீதி எங்க? முழுமையாக அர்ப்பணிக்க முடியல. முழுமையாக அர்ப்பணித்து தான் ஜெபம் பண்ண முடியும். முழுமையாக அர்ப்பணிச்சா தான் தரிசனத்தை பார்க்க முடியும். முழுமையாக அர்ப்பணிச்சா தான் ஒரிஜினலாக ஆராதிக்க முடியும். முழுமையாக அர்ப்பணிச்சா தான் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். முழுமையாக அர்ப்பணிச்சா தான் அவரோட கூட பழக முடியும். நான் பாதி உலகத்தில் இருக்கிறேன், பாதி ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேன்னா இங்கே பாதி கேட்கும், அங்கே பாதி கேட்கும், ரெண்டு பேரும் பேசுவோம். பிசாசு ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பான், ஆண்டவர் ஒரு பக்கம். எதுவுமே உனக்கு கன்ஃபியூஸ்லேயே ஒரு குழப்பத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறது காரணம் தெரியுமா? நம்ம முழுமையாக கர்த்தருடைய கரத்தில் என்ன பண்ணல நம்ம சொல்லுவாங்களே, பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேலை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. அவருடைய பலிப்பீடத்தில், அவருடைய சமூகத்தில், அவருடைய ஊழியத்தில் நம்ம வரும் பொழுது ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, என் பிள்ளை முழுமையாக அவ எனக்குன்னு தன்னை அர்ப்பணிப்பா, என் மகன் முழுமையாய் தன்னை எனக்கென்று அர்ப்பணிப்பான் என்பது கர்த்தர் எதிர்பார்க்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அது எதிர்பார்த்து தான் ஆகணும். அல்லேலூயா. எங்க உங்களுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுக்கும் பொழுது பாதி நினச்சா உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. எப்படிங்க? சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். அன்னைக்கு பார்க்குறேன், ஆனந்தம் கொள்ளுவேன். அப்படியே பேண்ட் டப்பாக் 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 டப்பாக், ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை. அப்படியே தேவதூதர்லாம் இறங்குவாங்க, புறாலாம் இறங்கும். அப்படியே வெள்ளை துணி போட்டு நம்ம வந்து நிற்கும் போது ஃபஸ்ட்டு முறை கம்யூனியன் எடுக்கும்போது, ஆஹா பரலோகத்தில் தான் இருக்கிறோமா, பாஸ்டர் கூட நம்ம கண்ணுக்கு தேவதூதர் மாதிரி தெரிகிறாரே, இவ்வளோ நாளாக அந்த கோயிலில் தான் இருந்தானா, எனக்கு ஞானஸ்நானத்துக்கு பிறகு புதுசாக தெரிந்த எல்லாமே தெரியும் தெரியும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாம் ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன். எப்படிங்க? எப்படி? உயிருள்ள நாள் வரையில். எங்க உயிருள்ள நாள் வரையில் பாடுறீங்க? ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில் பாடுறோமா? இல்லை.
பாதி நாள் வரோம், பாதி நாள் வர மாட்டோம். பாதி வேலை செய்கிறோம், பாதி வேலை. நம்ம பாதி வேலை செஞ்சால் என்ன சொல்லுவாங்க நம்மள? ஐயா பாதி வேலை செஞ்சுட்டு போனா சொல்லுவான், அரை குறை இன்னொன்று பேர் சொல்லுவாங்க, அரை வேக்காடு இன்னொன்று சொல்லுவாங்க, அம்ட்ட மாதிரி பண்ண, அம்ட்ட வேலை பண்ணாதடா, பாதி முடி வெட்டிட்டு போய் போன்னு பேசினார். எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குமே. எப்போ முடி வெட்டு போனாலுமே பிரதர்கிட்ட போவேன், எனக்கு வெட்டி என்னை பாதி வெட்டி விட்டு என்னமோ போத்திட்டு வேற போயிடுவார், கிளிப்பு போட்டுருவார், சொரியவும் முடியாது நம்மளால். கை ஃபோன் ஒரு பக்கம் அடிக்கும், பேண்ட்டு உள்ள இப்படி இப்படியே உட்காந்து இருப்போம், மேலே ஏதோ போட்டு போத்திட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு முடி வெட்டும் போது தான் ஃபோன் வந்துடுது. அப்போ தான் அந்த பழமொழி யோசிப்பேன், அரை வேலை செய்வோம் அம்ட்டான மாதிரி. இந்த பிரதர் என்ன, நம்ம நம்ம வரும்போது மட்டும் முடி வெட்டும் போது என் கூட தம்பி ஒரு கேளுங்களேன், எப்பவுமே சரி நான் முடி வெட்டுறதுக்கு போனால் எனக்கு பாதி வெட்டிட்டு பாதி ஃபோன் வந்துடும், ஐயா பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஒரு நம்மளை பார்த்தா அப்படி சொல்கிறாரா? நம்மளுக்கு மட்டும் எனக்கு அது பார்க்கும்போதே பயமாக இருக்கும், பாதி ஒரு பக்கம் வெட்டிட்டு ஒரு பக்கம் வெட்டாமல் இருந்தால் எப்படி இருக்குங்க? நம்மளுக்கு ஒரு கன்றாவியாக இருக்குது. என் மூஞ்சி என்னாலே பார்க்க முடியல. பிரதர் தயவு செஞ்சு சீக்கிரமாக வந்து வெட்டிடுங்க, என்னால் முடியல, ஒரே நிமிஷம் பிரதர் சாப்பிட்டு வந்துடுறேன்னு ஒரு நாள் போயிட்டாரு. ஏன்னா பாதி முடி வெட்டிட்டு சாப்பிட்றதுக்கு போகிறப்ப பழமுடி கரெக்டாக தானே இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கென்று முழுமையாக அர்ப்பணிக்கணும். உங்களுக்கு முழுமையாக தான் தண்ணியில் என்ன பண்ணுறாங்க, ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. முழுமையாக உன் சரீரம் முழுதும் நனையுது. ஆமாவா இல்லையா? உங்களுக்கு யாருன்னா பாதி நினையாம வந்துக்கிறீங்களா? ஞானஸ்தானம் கொடுக்கும்போது ஃபுல்லாக நனைஞ்சி அப்படி தண்ணியில் முக்கி அப்படி சொல்லுவாங்க, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்தவர்கள் பாதி தான் கோயிலுக்கு வர்றாங்க. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிற நீ பாதி இங்க பாதி அங்க இருந்தா எப்படி? பாதி உலகத்தில் இருக்கிற, பாதி ஆண்டவரில் இருக்கிற. ஆண்டவர் உன்னை முழுமையா இல்லை ஞானஸ்தானம் கொடுத்து உன் சரீரத்தை முழுவதும் தண்ணியில பாஸ்ட் ஞானஸ்தானம் கொடுத்தாரு. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் முழுமையாய் உன்னை ஞானஸ்தானம் கொடுத்து முழுமையாய் உன்னை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணித்த நீங்க ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க. இந்த உலகத்தின் லோகாதிபதியாகிய பிசாசுக்கும் வேலை செய்கிறோம், சர்ச்சுக்கும் வேலை செய்கிறோம். இப்போ ரெண்டுத்துலேயும் ரெண்டுத்துக்கும் பலன் இருக்குதான்னு கேட்டால் ரெண்டுத்துக்குமே பலன் கிடையாது. அவனுக்கும் உண்மையா இல்லை, இவருக்கும் உண்மையா இல்லை. அவன் யோசிப்பான் பாதி நாள் அங்கே போகுது அப்படின்னு யோசிப்பான். ஆண்டவர் என்ன நினைப்பாரு, அது பாதி நாள் இங்கே போகுது, பாதி நாள் அங்கே போகுது. இப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்கிற ஒரு அனுபவம். உங்களுடைய வாழ்க்கையில உலகத்தின் காரியங்கள் என்னால் செய்ய முடியுது அப்படின்னா நான் பாதி தான் வந்திருக்கிறேன்னு அர்த்தம். உலகத்திலிருந்து டோட்டலாக அதான் சொல்லுவார், டீ குரு குடிக்கல, டீ டோட்டலு டீ குரு குடிக்கிறதுல எல்லாத்தையும் விட்டுட்டு முழுமையாக வந்துட்டேன் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதுன்றது அதுதான். ஆண்டவருக்குன்னு முழுமையாய் அந்த அர்ப்பணிப்புக்கு இது பாருங்க, டீ குரு குடிக்க மாட்டாருங்க அவரு, ரசிக்கப்பட்டுக்கிறான். முழுமையாய் அர்ப்பணிக்கிறதுன்றது அப்படியே முழுமையா ஆண்டவருக்குள்ள வந்துருது. முழுமையாக கொடுத்துருக்கிறோமா யோசிச்சு பாருங்க.
கால்வாசி, முக்காவாசி, எழுபத்தஞ்சி percentage, fifty fifty, twenty five percentage, thirty percentage. நீங்கள் உங்கள் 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 மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உங்கள் கையில் பெண் இருந்துச்சுன்னா எத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் முழுமையாக கர்த்தருக்கு உங்களுக்கு ஒத்துக்கிறீங்கன்னு பாருங்கள். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் காணிக்கை கொடுக்கலாம், நூறு சதவீதம் தசம்பாகம் கொடுக்கலாம். அதை விட முக்கியமான நூறு சதவீதம் உன்னை நீ ஆண்டவர் கொடுத்துருக்கிறையா. ஆண்டவருக்கு உகந்த காணிக்கைன்றது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு காணிக்கை ஆண்டவருக்கு வரணும். அதாவது காணிக்கை போடும்போது சொல்லுவாங்க, இந்த பாடலை பாடும்போது கர்த்தருக்கென்று காணிக்கையும் காணிக்கையும் உங்களையும் அர்ப்பணிச்சு, அப்படி தான் சொல்லுவேன் நான். எல்லா போதும் சொல்லுவாங்க, இந்த பாடலை பாடும்போது கர்த்தருக்கென்று காணிக்கை நம்மையும் அர்ப்பணிப்போம். நம்ம அர்ப்பணிக்கணும் இல்லை? நம்ம முழுமையான்றது ஆண்டவர் அதெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டார். நம்ம கொடுக்குற காணிக்கையெல்லாம் அவர் கொடுத்தாரு, அவர் கொடுக்குறோம், அவ்வளோதான். இதில் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு அவர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நிறைவாக கொடுத்துருக்கிறாரு, அதனால் அவருக்கு நிறைவாக கொடுக்குறேன்றது வந்து அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி. நான் அவர் எனக்கு நிறைய கொடுத்தாரு, நான் அவருக்கு நிறைய கொடுக்குறேன். எனக்கு கொஞ்சமாக கொடுத்தாரு, நான் கொஞ்சமாக கொடுக்குறேன் அப்படின்றது வந்து அது கொடுத்தல் வாங்கல் பிரச்சனை, அது வேற. ஆனால் ஆண்டவருக்கு அதை தாண்டி ஒரு பெரிய பிரச்சனை தெரியுமா? நீ முழுமையாக கொடுக்கணும். ரெண்டு பேர் கொண்டு வந்தாங்க காணிக்க. அங்கே கூட கர்த்தர் என்ன தான் பார்த்தாரு? முழுமையாக தான் பார்த்தார். ஆபேலா காயினான்னு பார்க்கும்போது ஆண்டவர் யார் தான் அங்கீகரிச்சாரு? ஆபேல் தான். ஏன்னா ஆபேல் முழுமையாக கொடுத்தாரு. ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யாம ஆபேலா, ஆபேல் தீபக் தான். ஆபேல் முழுமையாய் அர்ப்பணிக்கணும். முழுமையாய் அர்ப்பணிக்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். இல்லை, ஏதேன் தோட்டத்தில் ஸ்டார்ட் ஆச்சு முழுமையா, அதாவது உலகத்துக்கு பாதிய. இப்போ உலக சிந்த காயனுக்குள்ள வந்துட்டு இருக்குது பாருங்க. அப்பவே கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் எத்து வச்சுக்கணும், ஏடா கூடமா எதனா பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் மனுஷனுக்குள்ள ஆதியிலே வந்துட்டுக்குது. ஆனால் அந்த ஆதியில் அந்த ரெண்டு பேர்ல கூட ஒருத்தன் வந்து உண்மையா இருக்கிறான், என் முழுமையாக கர்த்தர் கொடுக்கணும்னு நினைக்கிறான். முழுமையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் பண்ண முடியாது ஐயா. ரெண்டு இடத்துல எப்படி ஐயா வேலை செய்ய முடியும்? செய்யலாம். இப்போ நைட் டியூட்டி, பகல் டியூட்டி, நைட் டியூட்டி ஒரு இடத்துக்கு போகலாம், பகல் டியூட்டி ஒரு இடத்துக்கு போகலாம். ஆனால் உன் குடும்பத்தை கவனிக்க முடியாது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டு இடத்துல வேலை செய்யலாம். நைட்டு ஒரு இடத்துல, பகலில் ஒரு இடத்துல. உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் பண்ணலாம். அப்புறம் நை அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக பலவீனம் என்னன்னு கேட்டால் நைட்டும் பகலுமா போய் போய் உழைச்சான். இப்போ எங்கே கூத்துனுக்குறான்?
எட்டு மணி நேரம் வேலையா? எட்டு மணி நேரம் இந்தியன் கான்ஸ்டியூஷன் எட்டு மணி நேரம் தான் ஒர்க்கு, வேலை நேரம். நம்மளை பன்னெண்டு மணி நேரம் வாங்குறாங்க, அது ஒரு கதை இருக்குது. ஆனால் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்ய முடியாது. ரெண்டு இடத்துல வேலை செஞ்சால் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்துல நம்மளுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும், இன்னொரு இடத்துல என்ன இருக்கும்? பிரச்சனையாக இருக்கும். ரெண்டு இடத்துல யாராலையும் கன்ஃபியூஸு, அங்கே செய்ய வேண்டிய வேலை இங்கே செஞ்சுட்டு, இங்கே செய்ய வேண்டிய வேலை அங்கே செஞ்சுட்டு மாற்றி மாற்றி பண்ணால் ரெண்டு இடத்துல கூலி கிடைக்காம போயிடும். அப்போ ஒரு இடத்துல முழுமையா, ஏமா நீ ஏமா இப்படி கஷ்டப்பட்டுங்கிற, ரெண்டு இடத்துல ஏமா ஒன்று செஞ்சா அங்கே செய்யுமா, இல்லை இங்கே செய்யுமா, நம்ம பாதி பாதி அங்கே இங்கே பாதி இங்கே பாதி. பிரதர் என்ன பிரதர் ஒன்று இங்கே செஞ்சா அங்கே வேலை செய்யுங்க பிரதர், இங்கே இருக்கிறது அங்கே அங்கே இருக்கிறது இங்கே இப்படி மாற்றி இருந்தால் எப்படி பிரதர் சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு இடத்துல நிறைவா வேலை செய்யணும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. ரெண்டு எஜமானுக்கு யாராலையும் ஊழியம் பண்ண முடியாது, ஒரு எஜமானுக்கு தான் ஊழியம் பண்ண முடியும். அந்த எஜமான் யார் தான்? எஜமானனே என் இயேசு ராஜனே. இப்படியே போய் சொல்லுவோம். என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதான். இப்படி பாடி பாடியே அவரை ஏமாத்திட்டோம். என்ன அழகா என் புள்ள பொய் சொல்லுதுப்பா. பொய் கூட பாட்டில் பாட்டு பாட்டை என்ன அழகா பொய்யா பாடுதே, அதை கூட ரசிக்கிறார் அவர். என் எண்ணமெல்லாம், உங்களுக்கு சிரிப்பு வரும், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எவ்வளோ நாள் ஆச்சுமா நீ செஞ்சு தம்பி? என் சித்தத்தை என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானேன்னு பாரியப்பா. நீ என் சித்தத்தை பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? என் எண்ணத்தில் என் சித்தத்தில் என் சிந்தையில் நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு பாட்டு பாடுறீங்க. ஆனால் நம்ம நம்ம இருக்கிறோமா? அதுதான் உலகத்துக்கும் பாதி எனக்கும் பாதி ஆண்டவருக்கு பாதி, ஃபிஃப்டி ஃபிஃப்டியே ஆண்டவர் விரும்பலைங்க. உங்களை முழுமையாய் அர்ப்பணிக்க கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து மனிதனாய் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்த ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே அங்கிருந்த மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க? ஃபிஃப்டி ஃபிஃப்டி, பாதி உபதேசத்தில் இருக்கிறாங்க, மீதி உலகத்தில் இருக்கிறாங்க. எல்லாரும் செய்கிறாங்க, நானும் பண்ணுறது தப்பு கிடையாது. இடையில நான் கொஞ்சம் அடிச்சிடுறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆ எடை போடும்போது எல்லாரும் அடிக்கிறாங்க, நம்ம ஒரு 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 குண்டு போட்டு அடிச்சிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் என்ன தப்பு இருக்குது? லாபம் பார்க்கணும் இல்லை? ஆ வியாபாரத்தில் வேலை செய்கிற இடத்துல எல்லாரும் ஒரு இது பண்ணுறாங்க, நம்ம யாருக்குன்னா கொடுத்து எழுதிக்கலாம், நம்ம எதனா ஒன்று பண்ணிக்கலாம், யார் என்ன பண்ண போகிறாங்க, யார் என்ன பார்க்க போகிறாங்க, அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒரு உண்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என் பிள்ளைன்றதுக்கான ஒரு அடையாளம் இருக்குதுல்ல, என் பிள்ளைன்றதுக்குன்னு ஒரு முத்திரை போட்டுக்கிறாருல்ல.
அப்போ நம்ம எல்லா நிலைமைகளிலும் வேர் பிரித்து எடுக்கப்பட்டவர்களாய் உலகத்துக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் உண்டு. நீங்க இன்னமும் பாதி பாதியா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அப்ப அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கிறாங்க. நீங்க எல்லாம் என்ன பார்க்கறத பார்த்தா நாங்களெல்லாம் என்ன பாஸ்டர் எங்களை பார்த்து மாதிரி சொல்லணும், அந்த காலத்துல இருந்துக்கிறாங்க. உங்களை சொல்ல நினச்சிங்களா? நீங்கள் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது, நம்ம கூட அப்படி தான் இருப்போம். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துலையும் இருக்கிறாங்க, இந்த காலத்துல இருக்கிறீங்க, மாத்திக்கங்க முழுமையாக. ஒரு எஜமானுக்கு என்ன பண்ணுங்க, ஊழியம் செய்யுங்க, ஒரு எஜமானுக்காக நில்லுங்க. ஆ தீபா, ரெண்டு ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சால் பிரச்சனை, ரெண்டு டாக்டருக்கும் ஃபேவராக இருக்க முடியாது. வீக்கேக்கும் பாதி நாள் அங்கே போகிறது, இங்கே நடராஜ் பாதி நாள் போனா என்ன ஆகும் பிரச்சனை. ஏம்மா ஒன்று அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய், இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய், இல்லை பாதி நாள் இங்கே வர பாதி நாள் அங்கே போகிற, நம்ம பதினஞ்சு நாள் அங்கே நாள் பதினஞ்சு நாள் இங்கே வேலை செஞ்சால் எங்கே தான் கூலி வாங்குறது? அங்கே பாதி கூலி, ஒரே இடத்துல முழுமை வேலை செஞ்சால் ஃபுல் சேலரி கிடைக்கும். நம்மளால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்த முடியாது. அது சொல்லுவாங்கல்ல, ஒரு இடத்துல வேலை செஞ்சே மாரடிக்க முடியல, போராட முடியல, ரெண்டு இடத்துல எப்படி வேலை செய்ய முடியும்? கர்த்தருக்கென்று நல்ல மனசாட்சியோடு கூட ஒரே சிந்தையாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்து முழு மனதோடு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யுங்க. ரெண்டு இடத்துலையும் உங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்த முடியாது. என்ன சொல்ல வர்றாருன்னு புரியுதா உங்களுக்கு? புரியுதாம்மா? யாரையும் திருப்தி பண்ணவே முடியாது இந்த உலகத்தில். நீங்கள் சொல்லுங்கள், யாரையாவது நீங்கள் நீங்கள் பண்ணி யாருன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுப்பா நிறைவாக பண்ணிட்டீங்க யாருன்னா சொல்லிக்கிறாங்களா? நம்ம என்ன பண்ணாலுமே இந்த உலகத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே மாட்டாங்க மனுஷங்க. தன்னிறைவு அடையாதவர்கள் தான் மனிதர்கள். ஆனால் முழு மனதோடு கூட ஆண்டவருக்கு அர்ப்பணித்து நீங்கள் நிற்பீங்கன்னா ஆண்டவர் உங்களை நினச்சி சாட்டிஸ்ஃபேக்ஷன், என் பிள்ளைப்பா இந்த கோயிலில் ஒன்றாவது இருக்குதேப்பா, தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சு நினைப்பார்ல, சந்தோஷப்படுவார்ல. முழுமையாக ஞானஸ்நானத்து நாள் முதல் ஒரு எஜமானாய் என்னை அங்கீகரித்து எனக்காகவே வாழ்ந்து எனக்காகவே பாடி எனக்காகவே ஊழியம் செய்து எனக்காகவே கொடுத்து எனக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த பிள்ளை, எனக்காக ஓடிக்கொண்ட அந்த மகன், கர்த்தர் நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? கண்டிப்பாக நினைப்பார். அல்லேலூயா. அதனால் வந்து ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், ரெண்டு எஜமானுக்கு நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஒருவனாலும் செய்யக்கூடாது. ஒருவனை பகைத்து மற்றொருவனை நேசிப்பான். உலக நீதின்றது அதுதான். ரெண்டு பேர்கிட்டையுமே ஃபேவராக இருக்கிறான் அப்படின்னா அவன் பேர் எட்டப்பன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறான், அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறான், அவங்க பேர் என்னது? என்னடா எட்டப்பன் வேலையை பார்க்குற, இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது. எட்டப்பனாக இருந்தால் அது கஷ்டம். ரெண்டு எஜமானுக்கு யாரால் என்ன பண்ண முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. அங்கே நடக்கிறது இங்கே, இங்கே நடக்கிறது அங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா சொல்லிட்டு இருக்கிற ஆளால தான் பெரிய பிரச்சனையே நடக்க போகுது. ஆமாவா இல்லையா? இப்படி சொல்கிற ஆள் நாளைக்கு எதை வேணா எப்படி வேணா சொல்லிடுவாங்க. அதனால வந்து உங்ககிட்ட யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை என்ன பண்ணக்கூடாது? வதந்திகளை நம்பக்கூடாது. முதல்ல முதல்ல ஜெபம் பண்ணும். சாமி இதுதான் நான் கேட்டுக்கிறேன், ஸ்பை வந்து சொல்லியிருக்குது, நான் ஸ்பை வச்சு ஸ்பை வந்து பேசுது, ஸ்பை வந்து சொல்லுது, நான் வந்து அதை வேவுக்காரர்கள் வச்சிருக்கிறேன். இதெல்லாம் வந்து இதுதான் ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்கிறதுன்றது. அப்படி நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னா உங்களால் எந்த இடத்துலையுமே திருப்தி அடைய முடியாது, எந்த இடத்துலையுமே சமாதானமாக இருக்க முடியாது, உங்களுக்கு எதுவுமே கை கூடி வராது. உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் சோகமாகவும் அசம்பாவிதங்களாகவும் குழப்பங்களாகவும் எரிச்சல் உண்டாகத்தக்கதாக தான் இருக்கும். ஆனால் ஒரு எஜமானுக்கு முழுமையாய் ஆண்டவருக்கென்று நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது, உலகத்தோடு உலகத்தில் பாதி நாள், ஆண்டவருக்கு பாதி நாள், ஏழு நாள் இருக்குது. ஏழில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் ஆண்டவருக்கு, மீதி ஆறு நாள் வேலை செய்ய சொல்லுகிறாரே, ஆறு நாள் வேலை செய்கிறோம். ஆமாவா இல்லையா? ஆறு நாள் பாதுகாக்கிறார், ஏழாவது நாளும் வர முடியலன்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். நடக்கிற ஆராதனை எல்லாத்துலேயும் நம்மளால வர முடியலன்றது ஒரு பெரிய கஷ்டம். இப்போ முழுமையாய் நம்ம அர்ப்பணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ரெண்டு எஜமானுக்கு நீங்கள் ஊழியம் செய்யாமல் ஒரே ஒரு எஜமானுக்கு நீங்கள் ஊழியம் செஞ்சீங்கன்னா தான் நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மை உண்டாகும். ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனை பகைத்து மற்றொருவன் நேசிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். உதாரணமாக நீங்கள் உலகத்தை பற்றி கொண்டீங்கன்னா ஆண்டவரை அசட்டை பண்ணுவீங்க. ஆண்டவரை பற்றி கொண்டு உலகத்தை நம்ம அசட்டை பண்ணலாம். உலகன்றது பெருசு கிடையாது. உலகன்றது உலகத்தை நீங்கள் அசட்டை பண்ணலாம். ஆனால் உலகத்தை பற்றி கொண்டு ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறோம், உலகத்தை பற்றி கொண்டு சபையை அசட்டை பண்ணுகிறோம், உலகத்தை பற்றி கொண்டு ஆராதனை அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறோம் என்றால் அப்போ உலகம் தானே நம்மளுக்குள்ள இருக்குது. ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் நமக்குள்ள இருக்கணும். நம்ம யாரை பற்றி கொண்டிருக்கணும்? ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கணும். அப்போ உலகத்தை நம்ம அசட்டை பண்ணணும். உலகத்தை நம்ம அசட்டை பண்ணலாம். என்னங்கய்யா, உலகத்தை எவ்வளோ வேணா அசட்டை பண்ணலாம். தம்பி, உலகத்தை நீங்கள் அசட்டை பண்ணலாம். உலகத்தில் நடக்கிற பாவங்களை அசட்டை பண்ணுங்க. அதை அசட்டை பண்ணி நம்ம அதை அதை வந்து அதை பார்த்து சிரிக்கலாம். பாவத்தை இதெல்லாம் என்ன, நீங்களாம் ஒன்று தொட முடியாது, சவால் விடணும். கிறிஸ்தவன்றது நம்ம அதில் எல்லாம் விழுந்துட்டு இருக்கிறோம், அதில் எல்லாம் பிறந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஆராதனை அசட்டை பண்ணுவோம், சபை அசட்டை பண்ணுவோம், ஊழிய அசட்டை பண்ணுவோம். அப்போ ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்கிற ஒரு அனுபவத்தில் எந்த இடத்துலையுமே ஒரு நிறைவான ஒரு கூலி பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தரை மாத்திரம் பற்றி கொண்டு அப்படி வாழும்போது தான் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட. பறவைகளை பாருங்க, அவை விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் தனக்கென்று சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளுக்கெல்லாம் பிழைப்பு விட்டுகிறவங்க பரமபிதா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம போயிடுவாரா? உங்களுக்கு துணி கொடுக்காம போயிடுவாரா? அவைகளை பார்க்க நீங்கள் விசேஷித்தமானவர்களாக இருக்கணும் அப்படின்னா உலகத்தை பகைத்து ஆண்டவரை நேசிக்கணும். ஆண்டவரை பகைத்து உலகத்தை நம்ம நேசித்து கொண்டிருப்போம் என்றால் எப்படி நித்திய வழிக்குள் நம்ம பிரவேசிக்க முடியும்? எப்படி தேவ சத்தத்தை உணர முடியும்? எப்படி ஆண்டவரோடு உறவாட முடியும்? உலகம்தான் நமக்குள் நிறைந்திருக்கும். உலகத்தை பகைக்கிறவர்களாய், உலகம் உலகத்தை நீங்கள் பகைச்சிங்கன்னா தான் ஆண்டவர் உங்களை நேசிப்பார். அதுக்காக உலகத்தில் இருக்கிற மனுஷனெல்லாம் பகை, உலகன்றது என்ன தெரியுமா? பாவத்தை சொல்கிறேன். உலகத்தை பகைன்றது தான் உலக வாழ்க்கையே வெறுத்து போச்சுன்றீங்களே, அந்த பகைக்கிறது இல்லை. வாழ்க்கையை வெறுத்து போகிற உலகம் கிடையாது. பாவத்தை வெறுக்கணும், பாவத்தை வெறுக்கணும். ஒருவனை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து அப்படி சும்மா தூக்கி சிலுவையை தூக்கிட்டு வரணும். அவர் பின்னாடி பாடுகளை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். கிறிஸ்துவன்ற பாடுகளை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். எத்தனை பேர் பாடுகள் வந்து சந்தோஷமா ஏற்றுக்கிறீங்க? அல்லேலூயா. உண்மையாவா? பா உண்மையா பாடுகளை சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். ஏன்னா பாடுகள் வழியாக தான் ஆசீர்வாதங்கள், நன்மைகள் உண்டாகும். ஆகவே நீங்கள் இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக வாழும் பொழுது பல நிந்தைகள், அவமானங்கள் வரத்தான் செய்யும். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் நல்ல வழியில் போயிட்டுருக்கிறீங்கல்ல, ஒரு எஜமான் கிட்ட நின்று வேலை செய்கிறீங்கல்ல, நிச்சயமாய் அதற்கான பலன் உண்டு. நீங்கள் விசேஷித்தவர்கள் என்பது எல்லாரும் அங்கீகரித்து கொள்ளும்படி கர்த்தர் உங்கள் மீது முத்திரன ஆவியை போட்டு உங்களை முத்திர மோதிரமாக வைப்பார். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வார்த்தையின் தொடர்ச்சியை கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம யாவரும் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடும்.